கர்பலாவுடைய அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மிஷனை அடிப்படையாக கொண்ட ஒரு தொடர். இதில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 37வது பகுதி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு இன்னைக்கு பார்க்க போகிறதில்ல. ஏன்னா சில முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக அலி ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த ஷஹாதத்தை அந்த அதாவது உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த நியமனம் இருக்கு இல்லையா, அந்த நியமனத்தின் நெருக்கத்தில் வரும்போது இது பேசலாம்னு சொல்லி நான் திட்டம் போட்டு வச்சிருந்தது, ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்தது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வரலாறு பேசும்போது அதில் வந்து எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கிடையாது. அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய வரலாறு பேசும்போது எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நியமனத்திற்கு பிறகு அவர்களுடைய அந்த பீரியட், அதாவது உமர் ரலியல்லாஹுக்கும் குழப்பங்களுக்கும் மத்தியில் ஒரு கதவு இருக்கு, முஸ்லிம்களுக்கும் குழப்பங்களுக்கும் மத்தியில் ஒரு கதவு இருக்கு, அந்த கதவு உடைக்கப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா. அப்ப அந்த கதவு உடைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி தான். ஏன்னா அது நான் வந்து கான்ட்ரவர்சின்னு சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிருக்காங்க, முஸ்லிம்களுக்கும் ஃபித்னாக்களுக்கும் மத்தியில் உமர் ரலியல்லாஹுடைய மரணம் தான் கதவு அப்படின்ட்டு. அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு இது வரும். அது வரைக்கும் வந்து சஹாபாக்களை வந்து ஒரே பேட்டர்னில் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டாக ஒரு பேட்டர்னில் வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து muslim உம்மத்தே வந்து ரெண்டாக பிரிஞ்சது. அப்போ இந்த பிரிவினுடைய படிப்பினை மிக ரொம்ப பெருசு. அது வந்து அதில் தான் ஷியா சுன்னிங்கிற அந்த பிரிவினையும் வருது, ஹாரிஜாக்கள்ங்கிற அந்த பிரிவினையும் வருது. அப்போ நிறைய விஷயங்கள் அதில் வருது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அதை கையாள்வது, அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். அப்போ அந்த விஷயத்தை எப்படி வந்து கையாள்றது அப்படிங்கிறது ரசூலா வழிகாட்டியிருக்காங்க. சிக்கலான விஷயம் அப்படின்னா பெரிய பெரிய உலமாக்களே வந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீ வந்து ஒரு சுண்டக்கா பையன், நீ வந்து இதை எப்படி கையில் எடுக்கலாம் அப்படின்னா எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா ரசூலா கூட இருக்காங்கிற தைரியம் தான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெரிய ஆள்களே தடுமாறின விஷயத்தை நாம கையில் எடுத்தோம்னா இன்னும் வச்சாதான் தடுமாறுவோம். ஹதீஸ் இல்லாமல் இருந்தால், ஹதீஸ் இருக்கும்போது தடுமாற்றம் வரக்கூடாது ஒரு மூமினுக்கு. ஏன்னா நபியுடைய வழிகாட்டுதல் தெளிவாக இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் நபியுடைய அந்த வழிகாட்டுதல் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து யார் வேணாலும் கையில் எடுக்கலாம், ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து. ஹதீஸ்கள் இல்லாமல் வெறுமனே நின்று அந்த இடத்துல வந்து கமெண்ட் பண்றது வந்து தப்பு. அப்போ அந்த இடத்துல வந்து சில அடிப்படையான விஷயங்கள் வந்திருக்கும். ஏன்னா ஒரு படம் வந்து சஹாபாக்களை பற்றி சமுதாயத்தில் வந்து காண்பிக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் சேர்ந்து ஒரே இமேஜ் தான் வந்து காட்டப்பட்டிருக்கு. சஹாபாக்கள் அந்த மாதிரியானவர்கள் தான். ஆனா சிலர் தவறு இழைத்திருக்கிறாங்க. சிலர் வந்து சிலருடைய அந்த செயல்கள் வந்து மார்க்கத்திற்கு முரணாக இருக்கு. அதை வந்து செயல்களை டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஆளை டிஃபெண்ட் பண்றங்கிற பேர்ல செயலையும் சேர்த்து வக்காலத்து வாங்கிடுறாங்க. இவங்க செயல்கள் தனி, ஆட்கள் தனி அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில வந்து சில அடிப்படையான விஷயங்கள் வந்து எல்லாம் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா அந்த ஒரு புரிதல் வந்து இல்லாம வந்து நம்ம இருக்கிறோம். அதோடைய வெளிப்பாடு தான் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருமே சமம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத என்ன சொல்றது, எல்லாருமே குற்றமற்றவர்கள் அப்படிங்கிற அந்த எல்லா செயல்களும் சரி. சஹாபாக்கள் ஒரு செயலை செஞ்சா அது எல்லாமே சரிதான், அதுல தப்பே வராது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஷிர்க்குக்கு நிகரான அகீதா அது.
ஏன்னா தவறுக்கு அப்பாற்பட்டவர்கள் நபிமார்கள் கூட கிடையாது, ALLAH மட்டுமே தான். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால சில மக்கள் புரிய வச்சிடணும் அப்படின்னு சில குழப்பங்கள், சில கேள்விகள் வரும் அப்படிங்கிறது. ஆனால் அது என்ன ஆகி போச்சுன்னா அட்வான்ஸாக கிளப்பி விடப்பட்டுச்சு. நம்ம இன்னும் வந்து இந்த பிரச்சனையான காலகட்டத்துடைய அந்த இடத்துக்கு நம்ம இன்னும் போகல. அப்ப ஏன் பேசுறோம் அப்படிங்கிற அந்த விளக்கங்கள், ஏன்னா அது பேசுனதுக்கு அப்புறம் அது புரிஞ்சுக்குவாங்க மக்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை வரலாறு தொடராக ஸ்டடி பண்ணவங்களுக்கு அழகா புரியும், அதுல எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வந்து இங்க பாடமா யாரும் நடத்தப்படுறதே கிடையாது. அது வந்து புத்தகமா இருக்குதே தவிர என்ன பயான்களாக வந்து ஃபுல் வாழ்க்கை வரலாறு எடுக்கிறது இல்ல. அப்படி எடுத்தாலும் அவங்க கோணம் வந்து வேற கொடுத்துறாங்க. இப்போ இதெல்லாம் முக்கியமான விஷயம். நபித்தோழர்கள் விஷயத்துல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், நபித்தோழர்கள் யாருங்கிறத அது பட்டியல் போட்டோம். அது 10 தலைவர்கள்ங்கிற அந்த இதுல வந்து டீட்டெயிலாக அதுல பேசியிருக்கோம். அப்ப நபித்தோழர்கள் விஷயத்துல நம்மளுடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி இதுல நம்ம டீட்டெயிலாக பேசிடுவோம். அப்ப பேசுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி வரும்போது வெறும் செயல்கள் தான் பார்க்கப்படுமே தவிர ஆட்கள் பார்க்கப்பட மாட்டாங்க. மார்க் அடிப்படையில் இந்த செயல்கள் சரியா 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 இப்படிதான் செஞ்சவங்க யாருங்கிறது அது பார்க்கக்கூடாது, அது நமக்கு தேவையும் இல்லை அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ இதுல என்னென்ன கேள்விகள் வருது, இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நபித்தோழர்கள் மத்தியில் நடந்த விஷயங்கள் பேசுவது சரியா, அதுக்கு நமக்கு தகுதி இருக்கா? இது நபித்தோழர்களை விமர்சிப்பதற்கு இமாம்கள் தடை விதித்திருக்கும் போது நாம் அவர்களுக்கு மத்தியில் இது சரி இது தவறு என்று சொல்லலாமா அப்படிங்கிற இந்த விஷயம். அப்புறம் சஹாபாக்கள் வாழ்வில் நடந்த விஷயங்கள்லாம் நமக்கு தேவையா? அவங்களுக்குள்ள 1008 பிரச்சனை நடக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையா? அது அவங்களே அவங்க பேசி பைசல் பண்ணிக்கிட்டாங்க, நீ எதுக்கு தேவையில்லாம இங்க உட்காந்துக்கிட்டு அதை கிளறிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற இந்த. அப்புறம் மறுமையில வந்து இது குறித்து கேள்வி எழுப்படுமா, கர்பலால என்ன நடந்துச்சு, ஜமல்ல என்ன நடந்துச்சு, சிஃபின்ல என்ன நடந்துச்சுன்ட்டு. அப்ப இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது இல்லையா? அப்ப இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இதுக்கான விளக்கம் தான். இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இமேஜ் கிரியேட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஒரு குழு சார்ந்த பாத்தீங்கன்னா ஒரு இமேஜ் எல்லாம் நிறைய கிரியேட் பண்ணி இந்த இமாமுடைய ஹவுலு அந்த இமாமுடைய ஹவுலு, இவர் பயந்தாரு அவர் பயந்தாரு அப்படிங்கிறது எல்லாமே எடுத்து அவங்க டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. இப்போ இந்த பயானை பொறுத்த வரைக்கும் கவனமா quran ஹதீஸ் வச்சு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆதாரங்களை நீங்களும் செக் பண்ணி நடுநிலையாக நம்ம சொல்ல quran ஆயத்து, நம்ம சொல்ற ஹதீஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மைத்தன்மை என்னங்கிறது புரியும். இப்போ எதிர்க்கக்கூடிய சகோதரர்களுக்கும் அதுதான் சொல்றோம். என்ன விஷயம்னா பயான்களை யாருமே கேட்கறது இல்லை, முதல்ல எதிர்க்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன சொல்றோங்கிறதே பார்க்குறோம். சகோதரர் இஸ்மாயில் சலஃபி கூட யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தப்பட்ட ஒரு பயான் போடும்போது நான் அதான் சொன்னேன். அவரே அதில் குறிப்பிடுறாரு, நாலாவது பயான் நான் பார்க்கல சொல்லிட்டு 3 தான் பார்த்தேன், நாலாவது நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி பாருங்க பதில் மறுப்பு போட்டாரு. அப்ப நான் கேட்கறேன், ஏன் முழுசா நீங்க பார்க்கல, அதுக்குள்ள மறுப்பு போடுறீங்க? அதுக்கப்புறம் நாலாவது பார்த்ததுக்கப்புறம் ஒருவேளை அதுல தப்புன்னு புரிஞ்சிச்சுன்னா மாத்திக்கவா போறீங்க? அது மறுப்பு வெளியிட்டாச்சு. இல்ல கடந்த 3 பயான்களை பார்த்து வெறும் மறுப்பு போட்டதை நாம் வாபஸ் வாங்கிக் கொள்கிறோம்னா எங்க நடந்திருக்க வரலாற்றுல ஆலிம்கள் வந்து மறுப்பு வாங்கியிருக்கிறது ரொம்ப ரேரு, நடந்திருக்கு ரொம்ப ரேரு. இப்ப அதை போடும்போது என்ன சொன்னாங்க, இப்ப பாருங்க நாலாவதும் பேசிட்டேன் இப்ப ஒத்துக்கோங்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, நாலாவதுல ஒருவேளை நீங்க எழுப்பின கேள்விகளுக்கு பதில் இருந்திருந்தா அப்ப உங்களுக்கு வந்து இவன் என்ன சொல்றான்னு கேட்கறதுல விருப்பம் இல்லைங்கிறோம். அப்ப அது என்ன சொல்றேன்னா உங்களுடைய போக்கை வந்து அது காட்டுதுங்கிறோம். அது என்ன காட்டுது, 3 பயானை பார்த்தாச்சு, மறுப்பு வெளியிட்டாச்சு. குறைஞ்சபட்சம் ஒரு நேர்மை என்ன அப்படின்னா மறுப்பு வெளியிடுறதுக்கு முன்னாடி முழுசாவது கேட்கணும். அதுதான் நம்ம சொன்னோம். இப்போ கேட்காமலே வெளியிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னு தான் சொல்றோம். இப்போ இன்னும் வந்து நம்மளை எதிர்த்து வந்து எழுதக்கூடியவங்களா இருக்கட்டும், கிளிப்பு போடுறவங்களா இருக்கட்டும், எல்லாருடைய பெரும்பான்மை மக்கள் ஒரு சிலர் இருக்காங்க, முழுசா பார்த்தவங்க இருக்காங்க.
பெரும்பான்மை மக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா பார்க்காதவங்க தான். பார்த்தெல்லாம் நாங்க முடிவு பண்ற அளவுக்குலாம் இல்லை அப்படின்னு. இப்ப இங்கேயே அதானே நடந்தது. எந்த பயானுமே பார்க்கல, எதுவுமே கேட்கல. அப்ப யூடியூப்ல கூட கர்பலா வரல, அதுக்கு முன்னாடியே முடிவு எடுத்துட்டாச்சு, தப்பா தான் பேசுறாங்க அப்படின்ட்டு. கேள்விப்பட்டதே போதும்னாச்சு, கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், அதுவும் பண்ணல. இப்ப இது மாதிரியான நிலைப்பாடுகள் போகும்போது இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, கொஞ்சம் கவனமா பாருங்க, நீங்களும் ஆய்வு பண்ணுங்க. குருட்டுத்தனமாக எல்லா விஷயத்திலுமே நம்ம வந்து டிசைட் பண்ணிடக்கூடாது. அதாவது கண்ணை மூடிக்கொண்டு எல்லா விஷயத்தையுமே நாம வந்து நம்ம கூட இருக்க, அதாவது நம்முடைய ஆசிரியர் சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னா நாளைக்கு மறுமையில மாட்டிக்குவோம். அவங்கவுங்களுக்கு அவங்க ஆசிரியர் பெருசு, சுன்ன ஜமாத்துக்கு அவங்க ஆசிரியர் பெருசு தானே, சொல்றது கரெக்டாக தான் இருக்கும் தானே அவங்க நம்புறாங்க. அது தப்புங்கிறான். உங்க ஆலிம்களை நீங்கள் கண்மூடித்தனமாக பின்பற்றி, அப்போ எங்க ஆலிம உங்க ஆலிம் தான் நீங்க பின்பற்ற கூட எங்க ஆலிம் பின்பற்றலாங்கிற மாதிரி ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அப்படிதானே? தர்காவுக்கு தவறா வழி நடத்தி கொண்டுகிறார்கள், பிதத்தை சப்போர்ட் செய்கிறார்கள் அப்படியே அதே தான் இங்கேயும் நடக்குது. இப்போ quran ஹதீஸுங்கிறது ஒரு பேருக்கு வந்து தான் இருக்கிறதே தவிர, ஆனா ஆய்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய அந்த நிலைமை வந்து இல்லை. அதனால கவனமா கொஞ்சம் எல்லாரும் ஆய்வு பண்ணுங்க, அவங்கவுங்க ஆய்வு பண்ணுங்க. ஏன்னா மறுமையில அவங்கவுங்க தான் பதில் சொல்ல வேண்டியது வரும். இப்போ இதுல வந்து இது வந்து முக்கியமான விஷயம். இது இத்தனை சஹாபாக்களை புகழ்றோம், இன்னும் மற்ற சஹாபாக்கள் அவங்களும் சேர்ந்து நல்லது பண்ணியிருந்தா சுப்ஹானல்லாஹ் அவங்களையும் புகழ்ந்துட்டு போயிடும். புரியுங்களா? இது வந்து வெறுமனே புகழ்றது இது கிடையாது. இது வந்து இந்த வரலாறுங்கிறது புகழ்றது கிடையாது. அதுக்கு பேர் வந்து மௌலூது. ரசூல்லாவை புகழ்றதுக்கு பேர் மௌலூது. ஹராம்ன்ட்டீங்க, ரசூல்லா பேர்ல மௌலூது கூடாதுன்ட்டீங்க. இப்போ சஹாபாக்கள் பேர்ல மௌலூது ஓதலாமா? வெறும் புகழ்ந்துட்டே போறது என்ன? இவரை போல்ற அவர் உண்டா, அது உண்டா, இது உண்டா, புகழ்றதுக்கு பேர் வரலாறு கிடையாது. நல்லா நடந்து அதை சொல்றதுக்கு பேர் வரலாறு. பொய்யான ஒரு தகவல் சொன்னா கேளுங்க, இது பொய்யா சொல்றீங்க, இந்த தகவல் வந்து இல்லை அப்படின்னு. இப்போ பெரும்பான்மை நம்ம காட்டக்கூடிய விஷயங்கள் பிரச்சனையான விஷயங்கள் காட்டணும் அப்படின்னா கண்டிப்பா அது புகாரி muslimல தான் 95 80% இருக்கும். மற்றதும் பாத்தீங்கன்னா சனது வந்து பக்காவான அந்த ஹதீஸ்கள் மட்டும்தான் எடுப்போம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தகவல் சொல்லிக்கிறோம். அப்ப பேசுவது சரியா அப்படிங்கிற அந்த முதல் விஷயம் பார்ப்போம். என்ன சொல்றாங்க? சஹாபாக்களுடைய அந்த போர்கள் இருக்குல்ல, ஜமல் யுத்தம், சிஃபின் யுத்தம், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு நடந்த யுத்தம், இது எல்லாமே நான் இன்னும் பேசவே இல்லை. நீங்க யூடியூப்ல இதுக்கு முன்னாடி சர்ச் பண்ணி பாருங்க, இவங்க பேசியிருக்காங்களா இல்லையா? அந்த டாபிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இன்னைய டேட் வரைக்கும் நான் ஒரு வீடியோ கூட அதை அப்லோட் பண்ணவே இல்லை. ஆஃப் the ரெக்கார்டை வேணா நம்ம மத்தியில சகோதரர்கள் மத்தியில அதை பேசியிருப்போம். அப்லோட் அஃபீஷியலா நம்ம பண்ணவே இல்லை. உங்களுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேணா அது எல்லாமே தெரியும், என்ன நான் பேச போறேங்கிறது தெரியும். ஆனா அஃபீஷியலா அங்க யாருமே போடல. இப்போ பேசக்கூடாதுன்னு சொல்ற அந்த பிரிவை சார்ந்தவர்கள் அவங்கவுங்க இந்த பயான்கள் எல்லாமே போட்டிருக்காங்களா இல்லையா? ஜமலை பற்றி யூடியூப்ல வீடியோ இருக்கா இல்லையா? சிஃபீனை பத்தி இருக்கா இல்லையா? ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பணம் வாங்கி கொண்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடம் ஆட்சியை ஒப்படைத்தார்கள் நீங்க சொல்லியிருக்கீங்களா இல்லையா? எல்லாமே ஆதாரத்தோட என்னால சொல்ல முடியும். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கோழைத்தனமாக சரண்டர் ஆகிறதுக்கு வந்தார்கள், தெரியாம ஒரு வீராப்புல கிளம்பிட்டாங்க. பெரிய பெரிய சஹாபாக்கள் அட்வைஸ் பண்ணாங்க, அதையெல்லாம் உதாசீனப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போய் ஒரு படம் வந்தோடனே என்ன பண்ணாங்க, இப்ப வேணா நான் போய் யசீத் கிட்ட பையத்து செஞ்சுக்கிறேன், இப்படி எல்லாம் நீங்க பேசி வச்சிருக்கீங்களா இல்லையா? இப்போ ஹசன் ரலியல்லாஹு பணத்தை வாங்கி கொண்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடம் பையத்து செய்தார்கள் அப்படிங்கிறது அவருடைய கண்ணியத்துக்கு குறைவா இல்லையா? ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் உயிர் பிச்சை கேட்ட மாதிரி அவர்கள் வந்து என்னை விட்டுருங்க, நான் வந்து யசீத் கிட்ட போய் என்னை விட்டுருங்க, நான் போய் பையத்து செய்யறேன்னு கேட்டாங்கிறது ஹுசைன் ரலியல்லாஹுடைய கண்ணிய குறைவா இல்லையா?
இப்போ இதெல்லாம் நான் பேசியிருக்கேன்னா நீங்க பேசிருக்கீங்களா? இப்போ நீங்க பேசிட்டு என் மேல பழி தூக்கி போடுறீங்களா? அப்ப அதுக்கு மறுப்பு தான் நாம கொடுக்குறோம். நீங்க அந்த அந்த விஷயங்கள் பேசுனது தவறா பேசிருக்கீங்க. ஆனா உண்மையான இது என்ன சொல்றது, வரலாற்று கிதாபுகள் இருந்து பேசக்கூடாதான், ஹதீஸ்ல இருந்து பேசணுமா? இன்னும் வரலாற்று கிதாபுல இருந்து நான் தொடவே மாட்டேன், எல்லாமே ஹதீஸ் கிதாப்ல இருந்து தான் பேசுவேன். ஆனா இவங்க பேசுறதெல்லாம் எங்க இருந்து எடுத்து பேசுறாங்க? வரலாற்று கிதாப்ல இருந்து எடுத்து பேசுறாங்க. அப்ப ஆதரிக்கக்கூடிய சகோதரர்கள் நம்ம கேட்கறது என்னன்னா, நியாயம் என்னன்னு பார்க்கவே மாட்டீங்களா? ஒரு கூட்டத்தார் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு உங்களுக்கு வந்து சத்தியத்தை வந்து விளங்காத அளவுக்கு நீங்க போயிருவீங்களா? இதுக்கு பேர் அல்லாஹ்வுடைய மார்க்கமா? இது அல்லாஹ்வுடைய தீன்ல வந்து இருக்கிறதுக்கு பேரா இது? இந்த அஹ்லு சுன்னா அது அரபியில வந்து அப்படியே அழகா அந்த உச்சரிப்பு மட்டும் இருந்தா போதுமான்னா, இந்த வார்த்தைகள் இந்த அலங்காரம் வந்து இது இருந்தா போதுமாங்கிறேன். அதெல்லாம் வந்து அல்லாஹ் இடத்துல எடுப்பாரு. எது கரெக்ட் எது தப்பு இதுதான் ALLAH வந்து பார்ப்போம். அப்போ என்ன விஷயம்னா, இது பேசுறாங்கல்ல, இதே தப்பான ஆர்குமெண்ட். எது இந்த டாபிக் பேசலாமா அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா, எனக்கு முன்னாடி நீங்க பல தடவை பேசியிருக்கீங்க, பல உலமாக்களை வச்சு பேசியிருக்கீங்க. ஒரே டாபிக் பல தரப்பட்ட உலமாக்கள் பேசியிருக்காங்களா இல்லையா? ஒரே டாபிக் இவரும் பேசுறாரு, அவரும் பேசுறாரு, அவரும் பேசுறாரு. என்ன பண்றீங்க? உறுதிப்படுத்துறீங்க, இந்த தவறான கருத்தை உறுதிப்படுத்துறீங்க, மக்கள் மத்தியில விளைச்சு வச்சிருக்கீங்க. குழந்தை கூட தெரியும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதறினாங்க அந்த இடத்துல வந்துட்டு திரும்பி போன அந்த செய்தி பலவீனமான செய்தி, ரெண்டு பலவீனமான அறிவிப்பாளர் அந்த செய்தியில வர்றாங்க. அது வரலாற்று நூல்ல இருக்கு. அந்த நூல்ல ஆக மோசமான செய்திகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதைத்தான் எடுத்து எல்லாரும் பேசுறாங்க, அதைத்தான் எடுத்து எல்லாரும் பேசுறாங்க. அப்போ பேசிட்டு யசீதை பார்த்து என்ன சொல்றது? யசீதை பார்த்துட்டு அவர் நல்லவர், யசீதை பாருங்க நல்ல அவன் இவன் இவங்க பேசுவாங்க. இப்ப யசீதை என்னன்னு பேசுவாங்க? கொலகாரன் ஒரு வழிகட்டவன என்னத்தை பேசுவாங்க? யசீது வந்து ராமத்துல்லாஹி அலையா, யசீதை வந்து ராமத்துல்லாஹி அலைன்னு போடுறாங்க. இப்ப செயல்களுக்கு வந்து என்னென்ன இதெல்லாம் பேசி வச்சிருக்காங்க. அப்ப யசீதுடைய உண்மையான முகத்தை காட்ட வரும்போது பேசக்கூடாதுங்கிறாங்க. அப்ப பேசக்கூடாது, அமைதியா இருக்கணுங்கிறதெல்லாம் என்னது? நீங்க பேசக்கூடாது, நீங்க அமைதியா இருக்கணும். எப்படி ஒரு வழக்கு வரும், அதுல வாதியும் இருப்பார், பிரதிவாதியும் இருப்பாரு. இவர் எப்படின்னா குற்றம் சாட்டப்படுற அந்த வக்கீல் மட்டும் தான் வாதாடுவாரு, எதிர்த்தரப்பு வக்கீல் பேசக்கூடாது. அப்ஜெக்ஷன் your இவங்களை சுத்தி எடுத்து தட்டிடுவாங்க. Objection your honour, objection overrule, இவங்களே தீர்ப்பு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிருவாங்க. அவ்வளவுதான் தீர்ப்பு, பஞ்சாயத்து முடிஞ்சது, கிளம்பு கிளம்புன்றுவாங்க. அதே மாதிரி என்ன சொல்றது, யசீத் வந்து நல்லவன், இதெல்லாம் நீங்க பேசுறீங்களா? யசீதை பத்தி ஏன் பேசுறீங்க? அதான் இந்த டாபிக்ல உம்மத்துக்கு போய் சேர வேண்டிய தேவையில்லாத டாபிக் தானே, ஏன் யசீதை பத்தி பேசுனீங்க? அப்ப யசீதை பத்தி ஒரு பக்கத்தை நீங்க பேசுறீங்களா, இன்னொரு பக்கம் நாம பேசுவோம். அது ஆதாரபூர்வமான அடிப்படையில். நீங்களா வரலாற்றுல இருந்து எடுத்து பேசுறீங்க, நம்ம ஹதீஸ்ல இருந்து பேசுவோம். வரலாறு வெர்சஸ் ஹதீஸ், வரலாறு வெர்சஸ் quran, இதை ரெண்டையும் வச்சுதான் பேச போறோம். அதனால வந்து சும்மா வந்து வெறுமனே காற்று போற போக்குல அப்படியே ஊதி விட்டுட்டு அப்படியே இதெல்லாம் ஒரு மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவதூறுகளை வந்து இது பண்ணிட்டே போறதில்ல. யசீதுக்கு என்னென்ன முட்டு கொடுக்குறாங்க? யசீதுக்கும் கர்பலாவுக்கும் சம்பந்தம் இல்ல, சரி. யசீதுக்கும் ஹர்ராவுடைய சம்பவத்துக்கும் சம்பந்தம் இல்ல, யசீதுக்கும் காபாவுடைய படையெடுப்புக்கும் சம்பந்தம் இல்ல, சம்பந்தம் இல்ல, ரைட்டு. மூணுமே நடந்துருச்சு இல்ல, புரியுதா இல்லையா? அப்ப நடந்ததுக்கு யார் பொறுப்பு? இப்போ ஒரு கலீஃபா இருப்பார், அவர் கலீஃபால வந்து தான் தோன்றித்தனமா சிப்பாய்களுக்கு அவ்வளவு அதிகாரமா? இப்போ நரேந்திர மோடி இருக்கிறாரு, குஜராத்துடைய கலவரம், யார் பொறுப்பு? யார் ஆட்சி பொறுப்புல இருந்தாங்களோ அவங்க தான் பொறுப்பு. அவங்க உத்தரவு போட்டாங்களா, அவங்க வந்து ரோட்ல இறங்கி வேலை செஞ்சாங்களா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த அவங்க பீரியட்ல நடந்தா அவங்க பொறுப்பு எடுத்துக்கணும், இதுதான் சொல்லப்படும். அதுல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இப்ப இதெல்லாம் விஷயம் என்ன அப்படின்னா, பேசக்கூடாது இதெல்லாம் சொல்றது எதுக்கு அப்படின்னா, எதிர்த்தரப்பு வந்து உண்மைகளை வெளிக்கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தவிர, அப்போ ஆய்வு பண்ணுங்க. என்ன சொல்றேன்னா, கோபமாவது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்ப இதுல கிடைக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க, ஆய்வு பண்ணி பாருங்க, பாருங்க இதுல இருக்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சொல்றாங்கிறது பாருங்க. அதுதான் சொல்றோம், ரத்தத்தை வந்து அவங்களுடைய வரலாறு பேசி அந்த ரத்தத்துல வந்து நம்மளுடைய நாவுகளை வந்து நாங்க நினைக்க மாட்டோம். நீங்க லிட்டர் கணக்கா ரத்தத்தை குடிச்சிட்டு நாங்க நக்க கூடாதுங்கிறாங்க. இங்க ரத்தம் ஆறே ஓடிட்டு இருக்குது யூடியூப்ல. என்ன அவங்க பேசி பேசி ரத்தம் ஆறே ஓடிட்டு இருக்குது யூடியூப்ல, பேசி விட்டுட்டு இப்ப பேசக்கூடாதுங்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம். இப்போ இது முதல்ல ஏன் பார்க்கணும் சஹாபாக்களுடைய இந்த வாழ்க்கை வரலாறு? இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் கிடையாது, ஒரு வருத்தமான விஷயம். அப்ப ஏன் வந்து இந்த வாழ்க்கையை வந்து நம்ம பார்க்கணுங்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கு, முக்கியமான காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ALLAH இந்த சமுதாயத்தை உலகத்துடைய அந்த ஸ்டேரிங் வந்து கொடுத்து நிர்வாகம் பண்ற ஒரு பொறுப்புல ALLAH நியமிக்கிறான். இந்த உம்மத்துடைய பொறுப்பு என்ன? உலகத்தையே வழி நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு. அப்ப உலகத்தை வழி நடத்தும் போது இதற்கு வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் வந்து அறிவு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். எது சரி எது தவறுங்கிற பிரிச்சு பார்க்குற அந்த புரிதல் அருமையான இருக்கணும். கிட்டத்தட்ட muslim ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? ஒரு நீதிபதி போன்ற இருக்கணும். ஒரு நீதிபதி நீதி செலுத்தக்கூடிய ஜட்ஜு மாதிரி இல்லை. ஒரு லா ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பானோ அது மாதிரி quran படிக்கிறவன் ஒரு எப்படி இருக்கணும்? ஒரு லா ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கணும். அப்போ நீதிங்கும் போது அந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி நடந்த அந்த கேஸ் ஹிஸ்டரி வந்து அதுதான் பாடமா இருக்கும். இந்த கேஸ் இதெல்லாம் போனீங்கன்னா இதுல என்ன இருக்கும்? இதுக்கு முன்னாடி நடந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு பாடமா நடத்தப்படும். இந்த கேஸ்ல இப்படி இப்படி நடந்துச்சு, இப்படி இப்படி தடயங்கள் கிடைச்சது, இதை வச்சு இப்படி இப்படி இந்த கேஸுடைய ரிசல்ட் போச்சு, இதுதானே பாடமா இருக்கும். அது மாதிரி ALLAH என்ன பண்றான், உலக வரலாறே வந்து நமக்கு பாடமா நடத்துறான் quranல. இதுல இருந்து ஒரு புக்கை எப்படி இருக்குங்க குழந்தையில நீதி கதைகள்னு இருக்கும்ல, இந்த கதையிலிருந்து பெறப்படும் நீதி என்ன அப்படின்னு. அப்ப அதுல இருந்து தான் மனிதன் வந்து கற்றுக்கொள்வான். அப்ப அது மாதிரியான ஒரு விஷயத்துக்காகத்தான் ALLAH என்ன பண்றான், இந்த விஷயங்கள் வந்து நமக்கு வந்து பார்க்கணுங்கிறான். அது ALLAH quranல சொல்றான், மூமின்களே நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருங்கள், அது உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினருக்கோ விரோதமாக இருப்பினும் ALLAHவுக்காகவே சாட்சி கூறுபவர்களாக இருங்கள். இது 4வது அத்தியாயத்துல 135வது வசனம். இன்னைக்கு மனித குலம் இயங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இது. நீங்க ஒவ்வொருத்தனும் சொல்றானா இல்லையா, நீதி அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும், யாருக்கும் அது பாதகமா இருக்கக்கூடாது. மன்னராட்சி காலத்தை இதை எவனா கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? மனுநீதி சோழன் சொல்லிட்டு ஒரு மன்னரை வந்து ஏன் நீங்க வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது தமிழகம்? நீதி கரெக்டா செலுத்தினாரு, தன்னுடைய மகன் வந்து தவறா ஒரு விஷயத்தை செஞ்சா கூட அதுக்கு வந்து பலி எடுத்தாரு. இந்த மிருகத்துக்காக செய்யலாமாங்கிறது தனி, அந்த டிஸ்கஸுக்கு போல. மொத்தத்துல நீதியாக நடந்தார், அது மிகைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நீதியாக நடந்தார் அப்படிங்கிறது அங்க இருக்கா இல்லையா? அப்ப இந்த விஷயம் வந்து quran வந்து பேசுது, நீங்க நீதி செலுத்துங்க, நீங்க நீதியின் மூலம் நீளம். அப்ப நீதி எப்படி நம்ம செலுத்த முடியும்? முதல்ல நீதினா என்னன்னு நமக்கு தெரியணும். அப்ப சிக்கலான கேஸ் ஹிஸ்டரி வந்து நமக்கு தெரியணும். அது மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டடான இஷ்யூஸ் அதுல வந்து எப்படி நாம சரியா பிரிச்சு பார்க்கிறது, உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் நீதியை எப்படி தீர்மானம் செய்வது, இதுதான் நீதிபதியோட ஃபர்ஸ்ட் வேலை. உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்தானா அவன் யாரு? அவன் நீதியா தீர்ப்பளிக்க முடியாது. அதுதான் ALLAH quranல 3வது அத்தியாயத்துல 18வது வசனத்தை சொல்றான். கல்வியாளர்கள்லாம் யாரு அப்படின்னா மலக்குமார்களும் கல்விமான்களும் நீதியை நிலைநிறுத்துவார்கள். கல்விமான்கள்லாம் யாருன்னா அவன் நாய் என்னவோ அதுதான் பார்ப்பான் அப்படின்னு தான் ALLAH அவன் சொல்றான் quranல. இது 3வது அத்தியாயத்துல 18வது வசனத்துல. அதே 12வது அத்தியாயத்துல சூரா யூசுப்ல ALLAH சொல்றான், நிச்சயமாக அவர்களின் வரலாறுகளில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்குதுங்கிறோம்.
இப்ப இந்த இடத்துல அவர்களுடைய வரலாறுன்னு சொல்லி முன் சென்ற நபிமார்களுடைய வரலாறு பேசப்படுது. இது ரசூல்லா காலத்துல. அதே அபூபக்கருடைய வரலாறு வந்துச்சுன்னா இது என்ன ஆயிரும்? இந்த வசனத்துக்கு மீனிங் எக்ஸ்ட்ரா ஆயிரும். அபூபக்கருடைய வரலாறும் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? உமர் ரலியல்லாஹுடைய வரலாறு ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? உஸ்மான் ரலியல்லாஹுடைய வரலாறு, குலஃபாய் ராஷிதீன்களுடைய வரலாறு வருமா வராதா? அப்ப குலஃபாய் ராஷிதீன்களுடைய காலகட்டத்தில் என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தேவை. அது ஒவ்வொன்றும் நமக்கு நீதி கதைகள். அது நடந்த ஒவ்வொரு விஷயமும். வேற எந்த போருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அளவுக்கு முன்னறிவிப்புகள் கிடையாது. அலி ரலியல்லாஹுடைய 3 போர்களுக்குமே முன்னறிவிப்புகள் இருக்கு. ஏன் முன்னறிவிப்பு இருக்கு? ரசூலுல்லாஹ் இறை தூதர்னு இப்பதான் ப்ரூஃப் பண்ண போறாங்களா? இதெல்லாம் கிடையாது. பின்னாடி வரக்கூடிய நமக்கு இந்த விஷயத்துல இதை வச்சு படிப்பினை பெறுங்க, இந்த இடத்துல சரி தவறுன்னு தீர்மானம் பண்றது இப்படி தீர்மானம் பண்ணுங்க அப்படிங்கிறது. அப்ப அதுக்காக தான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்காக, நமக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக இதை வந்து ALLAH வந்து செய்யறான் அப்படிங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதுதான் ALLAH இதுல சொல்றான் 7வது அத்தியாயத்துல 27வது வசனத்துல, ஆதமுடைய மக்களே, இந்த முன்னாடி போன அந்த விஷயங்கள் ஏன் பேசுறான்? ஆதம் நபியுடைய தவறை பத்தி ALLAH quranல பேசுறான். ஏன் பேசுறான்? ஆதம் நபியை அசிங்கப்படுத்துறதுக்கா? ஆதம் நபியை டேமேஜ் பண்றதுக்கா? ஆதம் நபியுடைய கண்ணியத்தை குறைக்கிறதுக்கா? அதுக்காக இல்ல. பின்னாடி வர்ற நாம தவறி போகிறோம். ALLAH quranலயே சொல்றான். ஏன் சொல்றேன்? 7 இடத்துல ஆதம் நபி தவறு செய்தார், தவறு செய்தார், தவறு செய்தார், திருப்பி திருப்பி பேசுறான் ALLAH. ஒரு இடத்துல சொல்லும்போது கூடுதலா தகவல் சொல்றான். என்ன சொல்றான்? ஆதமுடைய மக்களே, ஷைத்தான் உங்கள் பெற்றோர் இருவரையும் அவர்களுடைய ஆடையை கழற்றி சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றியது போல் அவன் உங்களையும் ஏமாற்றி விட வேண்டாம். நிச்சயமாக அவனும் அவன் கூட்டத்தாரும் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ உங்களை உங்க அப்பா அம்மா ஏமாத்துற மாதிரி நீங்க ஏமாந்துடாதீங்க. அதுக்காகத்தான் இந்த வரலாறு சொல்றேங்க நல்லா. அப்போ அதே மாதிரி நாம தவறிடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்ப தவறுகள் வந்து பேசக்கூடாது. கண்ணியமா பெரிய ஆட்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கும், அதை பேசக்கூடாதுங்கிறது ஹதீஸுக்கு மாற்றம், quranுக்கு மாற்றம், ALLAHவுடைய நியதிக்கு மாற்றம். அப்ப பேசக்கூடாதுன்னா எதையெல்லாம் பேசக்கூடாது ஒரு லிஸ்ட் போடுங்க. சஹாபாக்கள் கண்ணியமானவர்கள் மாற்று கருத்து இல்ல, அதை விட கண்ணியமானவர்கள் இறை தூதர்கள் இல்ல. அப்ப இறை தூதர்களுடைய அந்த நெகட்டிவான விஷயங்கள் எடுத்துருவோம் quranல இருந்து, அதை பேச மாட்டோமா? அதை சொல்ல மாட்டோமா? இப்ப quranல இருக்க திரும்ப திரும்ப படிக்க சொல்லி quran சொல்லுது. அப்ப எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை ஒரு லிஸ்ட் பார்த்து இதெல்லாம் பாக்குறது இல்ல. இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு சிந்திச்சு ஒரு கவனமா பார்க்கும்போது தான் இல்ல நெகட்டிவான விஷயங்கள் நமக்கு ரொம்ப தேவை. நெகட்டிவான விஷயங்கள் பேசினா கண்ணியம் போயிடும். கண்ணியம் போகாது. ஏன் போகுது? நீங்க மனிதர்களை மனிதர்களா பாருங்க. மனிதர்களை கொண்டு போய் நீங்க கடவுள் ரேஞ்சுக்கு உயர்த்த போகும்போது தான் உங்க பிம்பம், நீங்க உயர்த்தின அந்த போலி பிம்பம் தான் உடையுமே தவிர அவர்களுடைய கண்ணியம் அதே இடத்துல தான் இருக்கும். பாருங்க, ஆதம் நபி எடுத்து, ஆதம் நபி பத்தி ALLAH quranல எப்படி கமெண்ட் பண்றான்? 20வது அத்தியாயத்துல 115வது வசனம். மேலும் இதற்கு முன் ஆதமிடம் நிச்சயமாக நாம் வாக்குறுதி வாங்கியிருந்தோம். என்ன? நான் சொல்ற பேச்சு கேட்டு நடக்கணும், நல்லா வாக்குறுதி வாங்கியிருக்கான். பின்னர் அதை அவர் மறந்து விட்டார். மேலும் உறுதியை நாம் அவரிடம் காணவில்லை. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இருக்கலங்கிறான். இப்ப இதை படிக்கும்போது ஆதம் நபியுடைய குறை இதுல இருக்கா இல்லையா? இப்ப இது ALLAH டேமேஜ் பண்றதுக்காக சொன்னானா, இல்ல அவரே சருங்கினாரு நீங்க இன்னும் ஜாக்கிரதையா இருங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்ல ஆதம் நபியே தப்பு பண்ணாரு நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்றதுக்கா? தவறுகள் ஆதம் நபி பண்ணாரு, ஆதம் நபி மேல ALLAH கோபம் கொண்டானா இல்லையா? அதுக்கப்புறம் மன்னிப்பு கொடுத்தா தௌபா செஞ்சாரு, அதுதான் படிப்பினை.
இப்ப இங்க என்ன, ஆதம் நபி ஆள் கரெக்ட், ஆனா செயல் தப்பு. இது இந்த செயல் கரெக்ட்னு சொன்னீங்கன்னா ALLAH தப்பு சொல்றீங்கன்னு அர்த்தம். ஆதம் நபி வந்து ALLAHவுடைய கட்டளை மீறினது சரின்னு சொல்லுங்க பாப்போம் யாராவது. ஆதம் நபியும் சரி, அவர் செஞ்சதும் சரின்னு சொல்லுங்க, சொல்ல முடியாது. அப்ப இது இடத்துல ஆதம் நபி பத்தி ALLAH சொல்றான், அதே இப்ராஹிம் நபி பத்தி சொல்றான். 60 அத்தியாயத்துல 4வது வசனம், இப்ராஹிமிடம் அவரோடு இருந்தவர்களிடமும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, உஸ்வத்துல் ஹசனா. யாரு? இப்ராஹிம் நபி. அது அடுத்த சில விஷயங்கள்லாம் பேசிட்டு ALLAH கடைசியா சொல்றான், ஆயினும் உங்களுக்காக நான் அவனிடத்தில் நிச்சயமாக மன்னிப்பு தேடுவேன் என கூறியதை தவிர. முன்மாதிரி இருக்கு, அதே இவர் இந்த மாதிரி ஒன்று பேசினார் பாரு, அதுல எல்லாம் முன்மாதிரின்னு இவர் எடுத்துக்காதீங்கிறான். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லிட்டான் ALLAH? இப்போ இந்த இடத்துல இப்ராஹிம் நபி மாதிரி இந்த விஷயத்துல நடந்துக்காதீங்கிறது இது என்னது? இது நெகட்டிவான விஷயமா இல்ல இப்ராஹிம் நபி புகழ்றதா? அப்ப இது என்ன பண்றது? quranல இருக்க. அப்ப quranல இது பேசப்பட்டிருக்கல 60 அத்தியாயத்துல 4வது வசனத்துல. அது யூனுஸ் நபி பார்த்து ALLAH சொல்றான் 21வது அத்தியாயத்துல 87வது வசனத்துல, தம்முடைய சமூகத்தாரை விட்டு இவர் என்ன பண்ணாரு, கோபமாக போன அந்த சம்பவத்தை பத்தி 21வது அத்தியாயத்துல 87வது வசனத்துல ALLAH சொல்றான். அப்ப இந்த இடத்துல இது யூனுஸ் நபியை புகழ்றதா இல்ல யூனுஸ் நபியுடைய நெகட்டிவான விஷயத்தை பேசுதா quran? அப்போ சிந்திக்கவே மாட்டோமா? ஒரு விஷயம் நெகட்டிவ் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னா அப்ப quranல இருக்கிறது என்ன பண்ணுவீங்க? அப்போ சஹாபா ரசூலுல்லாஹ்க்கு மேலையா, நபிமார்களுக்கு மேலையா சஹாபாக்கள்? அப்ப அடுத்தது எடுத்துங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பத்தி, மூசா அலைஹிஸ்ஸலாம், இவங்க எல்லாருமே இந்த புகாரில் ஹதீஸ் வரும்ல, இந்த மறுமை நாள் அந்த பரிந்துரை செய்யறதுக்காக இவங்கெல்லாம் எப்படி பயப்படுறாங்க, எங்களுடைய வாழ்க்கையில தவறு நடந்துருச்சு. அந்த ஹதீஸை பார்க்கும்போது நபிமார்கள் மேல பரிதாபம் வருதா இல்ல நபிமார்கள் மேல பயங்கரமான ஒரு தர்ஜா ஏறுதா? பார்க்கும்போது என்னடா இது, ALLAH முன்னாடி இவ்வளவு இவ்வளவு பெரிய ALLAH நடிக்கிட்டு இருக்காங்க, ALLAH தான் இங்க ஹீரோ, இங்க ALLAH ALLAH தான், மற்றவர்கள் எல்லாருமே ALLAHவுக்கு கீழே தான். தவறுக்கு அப்பாற்பட்டவர்கள், தவறுக்கு அப்பாற்பட்டவன் ALLAH மட்டும்தான். இங்க மனிதர்களை கொண்டு போய் தவறுக்கு அப்பாற்பட்டவர்களை காட்டுறது கூட. அதே ரசூலா எடுத்துங்க, ரசூலா பத்தி ALLAH என்ன சொல்றான்? ஓது பொருள 3வது அத்தியாயத்துல 128 வசனத்துல ALLAH என்ன சொல்றான்? அதிகாரத்துல உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாதுங்கிற ALLAH சொல்றான். இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விடுறீங்க அப்படின்னு ALLAH வந்து கண்டிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கண்டிக்கிறது. இந்த இடத்துல படிக்கும்போது எப்படி தோணும்? அதே 66வது அத்தியாயத்துல 1வது வசனம், மனைவியின் திருப்தியை கருதி நீங்க என்ன பண்றீங்க, ALLAH ஹராமாக்காத ஒரு விஷயத்தை நீங்க ஹராமாக்கிட்டீங்க. இது என்ன சொல்றான் ALLAH? மனைவியோடைய திருப்திக்காக நான் ஹராமாக்குறது ஹராமாக்கிட்டேன்னா, இப்போ மார்க்கத்தில் ALLAH ஹராமாக்காத ஒரு விஷயத்த இவர் பாட்டுக்கு ஹராமாக்குனாரு அப்படின்னு சொல்லி என்ன அப்படி நினைச்சு நம்ம ரசூலாவை குறைச்சி மதிப்பிடுறதுக்கு, அவரை இழிவுபடுத்துறதுக்காக ALLAH அப்படி சொல்றானா? அதுக்காக இல்ல. அப்ப ALLAH எதுக்காக சொல்றான்? ALLAH வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டான். ALLAH சொல்றான்ல, நீங்க வேணா வெக்கப்படுவீங்க, நான் எல்லாம் வெக்கப்பட மாட்டேன். quranல ALLAH சொல்றான்ல, அதெல்லாம் நான் உண்மையை பேசிட்டே போயிட்டே இருப்பேங்கிறான். அதனால நல்லவர்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், உண்மை என்ன பொய் என்ன இதைத்தான் பேசணும். எதை பேசினாலும் சரி, அது உண்மையா பொய்யா இதைத்தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியும், அதெல்லாம் இங்க பேசுறதுக்கு இடமே கிடையாது. இங்க இவர் ரசூலாக்கு மேல யார் பெரிய ஆள்? யாருமே கிடையாது. இந்த இடத்துல ALLAH என்னங்கிறான், இது ஒரு விஷயம் சொல்றான். அது 8வது அத்தியாயத்துல 67 68 ALLAH என்ன சொல்றான், பூமியில் பகைவர்களை முற்றிலும் முறியடிக்காத வரையில் அவர்களை சிறைப்பிடிப்பது எந்த நபிக்கும் தகுதியானது அல்ல. நீங்கள் உலக ஆதாயங்களை விரும்புகிறீர்கள்.
மக்கால இந்த பத்ரு போர்ல வந்து என்ன பண்றாங்க, கைதிகளை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஆள் ஆளுக்கு ஒரு யோசனை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் என்ன சொல்றாங்க, பிணைத்தொகை வாங்கிட்டு உங்களை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப நான் இந்த முடிவை வந்து ALLAH என்ன பண்றான், விமர்சனம் பண்றான். இந்த இடத்துல நீங்க இது பண்ணிருக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க அவங்கள கொன்றுலாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் சரியானது ஃபத்வா அப்படின்னு சொல்லி ALLAH என்ன சொல்றான் சொல்லிட்டு, இது நீங்க செஞ்சீங்க, எந்த நபிக்கும் இது அழகான செயல் கிடையாது, இது நபி செய்யற அளவுக்கு செயல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கமெண்ட் எப்படி வருது, நீங்கள் உலக ஆதாயங்களை விரும்பினீர்கள். இந்த செயலில் ஈடுபட்டது யாரு? இந்த கைதிகள் விஷயத்துல இப்படி நடந்துக்கலாம்னு சொன்னது யாரு? ஆதாரபூர்வமா வருது ரெண்டு பேர். ஒன்னு ALLAHவுடைய தூதர், இன்னொன்னு அபூபக்கர். டாப்ல இருக்கிற ரெண்டு பேரை பார்த்து எல்லாம் என்ன சொல்றான், துனியாவை விரும்புனீங்க. இதை ஒரு நான் muslim quran வாங்கி பார்க்கும்போது ரசூலுல்லாஹ்வோட இமேஜ் என்ன வரும்? மாற்று மத தாவால இந்த quran ஆயத்துக்கு என்ன இமேஜ் வரும்? நமக்கு அது புரியாது இருக்கும். மாற்று மதத்தவர் நம்மளோட புத்திசாலி. அவங்க பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, ALLAH தவிர இங்க யாருக்கும் அதிகாரம் இல்லைன்னு நினைப்பாங்க. தெளிவா புரிஞ்சுட்டு போயிடுவாங்க. இந்த mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ALLAHவுடைய பேர்ல இட்டுக்கட்டல இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க யாருமே. தன்னுடைய இமேஜை யாராவது டேமேஜ் பண்ணிக்குவாங்களா? ஒண்ணும் இல்லாத ஆலிம்கள் கூட என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களுடைய கண்ணியத்தை வந்து குறைஞ்சிக்காம அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இப்ப இந்த இடத்துல வந்து இவர் சொல்றாரு, ALLAH சொல்றான், நீங்கள் உலக ஆதாயங்களை விரும்புகிறீர்கள், ஆனால் ALLAHவோ உங்களுக்கு மறுமை நலன்களை விரும்புகிறான். மேலும் ALLAH யாவற்றையும் மிகைத்தவன் நுண்ணறிவுள்ளவனாகவும் இருக்கிறான். சொல்லிட்டு ALLAH சொல்றான், ALLAHவின் தீர்ப்பு முன்னரே எழுதப்படாமல் இருந்திருந்தால் நீங்கள் கைதிகளிடம் பெற்றுக்கொண்டதற்கு பகரமாக உங்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கும். அந்த தண்டனையை வந்து ALLAH பக்கத்துல அந்த மரத்துக்கு கூட காமிக்கிறான். இங்க எந்த அளவுக்கு இங்க தவறுகள் வந்து ALLAH பார்க்க மாட்டான், யாரு செய்யறாங்கன்றலாம், எது சரி எது தவறு, எதுக்குன்னா நம்ம கத்துக் கொடுக்கறதுக்காக ALLAH சொல்றான். அதே வந்து 9 அத்தியாயத்துல 25 வசனத்துல ஹுனைன் போற பத்தி ALLAH சொல்றான். என்ன சொல்றான்? நீங்க பெருமை அடித்தீங்க. யாரை பார்த்து சொல்றான்? சஹாபாக்களை பார்த்து சொல்றான். நீங்க பெருமை அடிச்சீங்க, புறம் காட்டி ஓடுனீங்கிறான். அதே 3 அத்தியாயத்துல 153 வசனத்துல இது யாரை சொல்றான்? புறமுதுகு காட்டி நீங்கள் ஓடினீர்கள், இதன் விளைவாக நான் உங்களுக்கு அடி கொடுத்தேங்கிறான். 3 அத்தியாயத்துல 153 சொல்றான். 3 155 ALLAH சொல்லும், இது உஹது போருடைய சம்பவத்தை ALLAH சொல்றான். 3 155 சொல்றான், ஷைத்தான் உங்களை அடிச்சறுக்க செய்தான்ங்கிறான். புறமுதுகு காட்டி ஓடுனீங்க, உங்களுக்கு இப்படி தள்ளது யாருன்னா ஷைத்தானு, அப்ப ஷைத்தானுடைய தாக்குதல் நீங்க ஆளானீங்க அப்படிங்கிறான். இந்த இடத்துல ஓடினது யார் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் அடக்கம் அதுல. அப்ப அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆட்களுடைய விஷயங்கள் எல்லாம் ஓப்பனா பேசுறானா இல்லையா? அப்ப இதை என்ன பண்ணுவோம்? இப்ப இதை மறைச்சிருவோமா? இது மறைக்க முடியுமா? அப்ப இதெல்லாம் எப்படி எடுத்துக்குவோமோ அதே மாதிரி தான் அங்கேயும் எடுக்கணுங்கிறோம். புரியுதா இல்லையா? ஒரு விஷயம் சாத்தியமே இல்லாத போது ஏன் அதை சொல்றோம்? புரியுதா? மதிப்பு வாய்ந்தவர்களுடைய மதிப்பு, நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் பேசணும் அப்படின்னா அது சாத்தியமா? முதல்ல பிராக்டிகலா சாத்தியமா? நடைமுறை சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் பேசுறீங்க? அப்ப ஏன் பேசுறீங்கன்னா அதுவும் நீங்களும் பேசுறீங்க, அந்த விஷயங்கள் எடுத்து நீங்க பேசுறீங்க. அதை நீங்க தவறா பேசுனதை நாம அப்செக்ஷன் பண்ணும்போது பேசக்கூடாது. அப்ப என்னன்றீங்க? அப்ப கண்ணியமானவர்களை பத்தி நீங்க டச்சே பண்ணிருக்க கூடாது, அந்த டாபிக் உள்ளே பூந்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதை மாத்திரீங்க. அப்ப இதெல்லாமே தவறான விஷயம். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். அதே வந்து என்ன சொல்றாங்க, ரெண்டு நபித்தோழர்கள் விஷயங்க, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சரியாக இருந்திருக்கலாம், அது ALLAHஅல்லாஹ் அறிந்தவன். அலி ரலியல்லாஹு அவர்கள் செய்தது சரியாக இருந்திருக்கலாம், ALLAHஅல்லாஹ் அறிந்தவன். நாம எப்படி தீர்மானம் பண்றது? அவர்களுக்குள்ள நடந்த விஷயம் நாம பேசலாமா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட் தப்பு என்னன்னா, முஆவியா ரலியல்லாஹு விஷயத்துல எது சரி எது தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க? நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, சத்தியமா உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லுங்க. எது சரி எது தவறுங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? தெரியாதுன்னு சொல்லுங்க, நாங்க சொல்லி தரோம். உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. இந்த இடத்துல முஆவியா இந்த வார்த்தை ஏன் எல்லாரும் பயன்படுத்துறாங்களா இல்லையா? அறிஞர்கள் பேரை சொல்ல முடியும், வேணாங்கிறேன். அது சொன்னா பர்சனலா இன்னும் கொஞ்சம் கோபமா எடுத்துக்கிறேன். அந்த அறிஞர்கள் பட்டியலில் இருக்கு, கிட்டத்தட்ட மெஜாரிட்டியான அறிஞர்கள் இதை சொல்றாங்க. ALLAHஅல்லாஹ் ஒருவேளை இவரும் சரியில் இருக்கலாம், அவரும் சரியில் இருக்கலாம். இதை முன் சென்ற அறிஞர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஸ்டேட்மெண்ட் கொடுங்க பார்ப்போம். அஹமது பின் ஹம்பல் சொல்லியிருக்கிறாரா இவரும் சரி அவரும் சரின்ட்டு? யாருமே சொல்லல. தெல்ல தெளிவா எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அலி தான் சத்தியத்துல, அலி தான் சத்தியத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஏன் உம்மத்துக்கு வேற டைரக்ஷன்ல கூட்டு போறீங்க? ஏன் இந்த விஷயத்துல குருட்டுத்தனமா அலைய விடுறீங்க? உங்களுக்கும் தெரியும், மறைக்கிறீங்க. அதனாலதான் சொல்றோம். இப்ப தப்பா ஏன் சொல்றீங்க? எது சரினே முடிவு பண்ண முடியாதான். இதுவே முடிவு பண்ண வேண்டாம். அப்புறம் வாழ்க்கையில நான் அடிச்சு சொல்றேன், உலகத்துல வாழ்க்கையில நீ எதையுமே நீங்க முடிவு பண்ண மாட்டீங்க. ஏன்னா பகல்ல பசுமாடு தெரியலன்னா நைட்ல கண்டிப்பா எருமை மாடு கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா பட்ட பகல்ல பசுமாடு தெரியல அப்படின்னா நைட்ல எருமை மாடு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது இருட்டுல இருக்கு, அது கருப்பா இருக்கு, எப்படி கண்டுபிடிப்பீங்க? அலி ரலியல்லாஹு முஆவியா ரலியல்லாஹு விஷயத்தில் அலி ரலியல்லாஹு தான் சத்தியத்துல, அலி ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு விஷயத்தில் அலி ரலியல்லாஹு தான் சத்தியத்துல, அலி ரலியல்லாஹு ஹாரிஜாக்கள் விஷயத்துல அலி ரலியல்லாஹு தான் சத்தியத்துல. இது குழந்தைக்கு கூட தெரியும். எல்லா ஆலிம்களும் ஒருமித்த கருத்துல இஜ்மாவா இருக்கு. இதுல ஷியா சுன்னி உஜ்மா இருக்கிற விஷயத்த தெரியாதுன்னு சொல்றீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இப்ப வந்து நாம வந்து இந்த டாபிக் மேல ஏன் இத்தனை திரைகளை போடுறீங்க? ஒரு வெள்ளை துணி, அதுக்கு மேல ஒரு பச்சை துணி, அதுக்கு மேல ஒரு கருப்பு துணி, ஏன் கலர் கலரா துணி போட்டு போர்த்துறீங்க? அப்ப அந்த துணியை நீக்க வேண்டிய வேலை செய்ய வந்தானே, அது செய்ய வேண்டிய வேலை தானே அது. அப்ப இது வந்து விஷயம். அப்ப என்ன சொல்றான், அந்த ரெண்டு சஹாபாக்கள் நபி தோழர்கள் மத்தியில் நடந்த விஷயம், அதுக்குள்ள நாம தலையிடக்கூடாதுங்க. ஆனா ALLAHஅல்லாஹ் என்ன சொல்றான் quranல, ரெண்டு நபிமார்களுக்குள்ள நடந்த விஷயமும் தலையிடுறான் ALLAHஅல்லாஹ். ஒரு ஆடுகளுடைய விஷயம் வருது, தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு ஆட்டுடைய பஞ்சாயத்து. இந்த விஷயத்துல தாவூத் நபி ஒரு தீர்ப்பு சொல்றாரு, சுலைமான் நபி ஒரு தீர்ப்பு சொல்றாரு. அதை கொண்டாடுறான் ALLAHஅல்லாஹ். கொண்டு வந்துட்டு இந்த விஷயத்துல தாவூத் நபி சொன்ன தீர்ப்பு தப்பு, சுலைமான் நபி சொன்ன தீர்ப்பு சரி. இப்ப அதே மாதிரி இப்ப இது எடுங்க, ஜமல் எடுங்க, ஒரே விஷயம். ஆயிஷா ரலியல்லாஹு இந்த விஷயத்துல சொன்ன எடுத்த நிலைப்பாடு தவறு, அலி ரலியல்லாஹு எடுத்த நிலைப்பாடு சரி, சொல்ல முடியாதா? அப்ப ரெண்டு நபிமார்கள் விஷயத்துல இப்ப என்ன, இப்ப நம்ம கேட்டா என்ன சொல்லுவோம்? இப்ப quranுக்கு மாற்றமா போய் தான் சொல்லணும். அவரும் சொன்னது தீர்ப்பு சரி, இவரும் ஒரு தீர்ப்பு சரி. அவர் எந்த விதத்துல சொன்னாருங்கிறது நமக்கு தெரியல, தேவையில்லை. ஆனா இறைவன் தீர்ப்பு அளிச்சிட்டானா இல்லையா? யாருடைய தீர்ப்புக்கு அங்கீகாரம் கொடுத்தான்ல? குர்ஆன் சொல்றான், quran 21:78 அவர்கள் தீர்ப்பு வழங்கியதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ALLAHஅல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான் வானத்திலிருந்து. நீங்க எப்படி செயல்படுறீங்க, நீதியா செயல்படுறீங்களா, வழி காமிச்சதுக்கு அப்புறம் கூட தெரியலன்னு மக்களை வேற டைரக்ஷன்ல கூட்டு போறீங்களா, பார்த்துட்டு தானே இருக்கான். ALLAHஅல்லாஹ் கேட்க மாட்டான் உங்களுக்கு, சத்தியமா உங்களுக்கு தெரியாது முஆவியா சத்தியத்திலேயா அலி சத்தியத்திலேயான்ட்டு. அது தெரியாத ஒரு குழப்பத்திலே தான் நீங்க இருந்தீங்க. மைக்கு பிடிக்கும் போது சத்தியமா உங்களுக்கு அதை பத்தி ஒரு தெளிவு இல்லாம தான் நீங்க பேசுனீங்க, தெரியும். அப்ப ALLAHஅல்லாஹ் கேட்பான், ஏன் இப்படி பேசுனீங்க நீங்க? உங்களுக்கு நான் புரிய வச்சதுக்கு அப்புறமும் பாடம் நடத்தியதுக்கு அப்புறமும் ஏன் மக்களிடம் இதை மறைச்சீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? அதுதான் அங்க ALLAHஅல்லாஹ் சொல்றான், அவர்கள் தீர்ப்பு வழங்கியதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். யாரு? தாவூத் நபியும் சுலைமான் நபியும்.
அவ்வேளை நாம் சுலைமானுக்கு சரியான தீர்ப்பினை புலப்படுத்தினோம். ஆயினும் இருவருக்குமே தீர்ப்பு கூறும் நுண்ணறிவையும் ஞானத்தையும் நாம் வழங்கியிருந்தோம். ரெண்டு பேருக்கும் நான் அறிவு கொடுத்திருந்தேன், ரெண்டு பேருக்கும் நான் ட்ரைனிங் கொடுத்திருந்தேன். ஆனா இந்த தீர்ப்பு விஷயத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது சரியான தீர்ப்பு. இது என் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட். அதே மாதிரி தான் அலி ரலியல்லாஹு விஷயத்துல தீர்ப்பளிச்சது சரி, அது ALLAHஉடைய புறத்திலிருந்து அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைத்த கிஃப்ட். இது எல்லாமே நபிமார்களை இழிவுபடுத்துறதுக்கோ இதுக்கோ வந்து அது கிடையாது. இது நீதினா என்ன, எதற்காக இது செய்யறது, இதுக்காக தான். வெறும் புகழ்ச்சி வந்து இந்த வந்து வஞ்ச புகழ்ச்சி, அது எல்லாரையும் புகழ்றது. ஏன்னா ஒன்னும் வெறும் புகழ்றதுக்காக வந்து நம்ம அந்த மாதிரியான கூட்டத்தை தயார் பண்றது வந்து ஒரு வேஸ்ட். இப்ப சரி எது தவறு எதுங்கிற பிரிச்சு பார்க்கக்கூடிய அறிவுள்ள ஒரு சமுதாயத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த மாதிரியான ஒரு இது பண்ணணும் அப்படின்னா முன் சென்ற இந்த வரலாறுகளிலிருந்து நமக்கு என்ன பண்ணணும், படிப்பினை எடுக்கணும். இதுதான்.